ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பன்னீர் fry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு chicken sixty five masala, Kashmiri மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன். இதுதாங்க இதுக்கு தேவைப்படுற பொருள். இது எல்லாத்தையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். ஒரு ஆஃப் லெமன் எடுத்துருக்குறேன், அந்த ஜூஸ் எடுத்துக்கணும். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இதில் அப்படியே கோட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் கோட் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். ஓ இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த பன்னீர்லாம் அப்படியே எடுத்து இதில் அடுக்கி வச்சுக்கணும். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கணும். இதை அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், சூப்பரான பன்னீர் fry ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு க மறக்க.